சென்னை கலைவாணர் அரங்கத்தில் matruthiranaligal பயன்பாட்டிற்காக நடைபெற்றது இந்த நவீன உதவி உபகரணங்கள் கண்காட்சி. matruthiranaligal மற்றும் சிறப்பு திறன் கொண்டவர்களுக்கான பயன்பாட்டு உதவி உபகரணங்கள் தயாரிக்கும் சுமார் 50 நிறுவனங்கள் பங்கேற்ற கண்காட்சியில் நவீன தொழில்நுட்ப மேம்பாடுகளுடன் கூடிய உதவி உபகரணங்கள் மிகுந்த பயனளிக்கும் வகையில் அமைந்திருந்தன. பார்வை matruthiranaligal பயன்படுத்தும் பிரெய்லி முறை பயன்பாட்டு கருவிகள், டாக் பேக் வசதியுடன் கூடிய நவீன எழுத்து ஸ்கேனர்கள், நாம் காண்பவை அனைத்தையும் வேண்டுகிற மொழியில் விளக்கிக் கொடுக்கும் லைவ் கேமராக்கள் ஆகிய உபகரணங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. காது கேளாதோர் பயன்படுத்த உதவும் எமர்ஜென்சி இண்டிகேட்டர் வாட்ச், தெளிவான உள்ளீட்டை கொடுக்கும் நாய்ஸ் கண்ட்ரோல் செவிக்கருவிகள் மற்றும் matruthiranaligal பயன்படுத்தும் பேட்டரி வாகனங்கள், உட்கார்ந்தபடியே நிற்க உதவும் 2 in 1 இருக்கை என பல வகையான உபகரணங்களும் இடம்பெற்றிருந்தன.
எல்லாரும் matruthiranaliக்கும் ஏற்ற போல அவங்கவுங்களுக்கு தகுந்தா போல் உபகரணங்கள் வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே நியூ டெக்னாலஜியாக வச்சுருக்காங்க. காது கேட்காதவங்களுக்கு மிஷினு நல்லா தெளிவாக கேட்குற மாதிரி, இடையில கேட்குற மாதிரி அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணு தெரியாதவங்க இப்போ நார்மலாக இருக்கிறவங்களுக்கு கண்ணாடி ஒன்று போட்டாலே போதும். நம்ம எந்த இடத்துல போகிறோம், இதுக்கு முன்னாடி என்ன இருக்குது, பஸ் ஸ்டாப்னா பஸ் ஸ்டாப், அந்த மாதிரி உச்சரிப்போடு வர மாதிரிலாம் லென்ஸ் இருக்குது.
இந்த கண்காட்சியில் கை இழந்தவர்களுக்கான செயற்கை கைகள் பொருத்திக் கொள்ளும் விதமாக தத்ரூபமான கைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. சிம்பியோனிக் எனப்படும் நிறுவனத்தின் நிறுவனர் ரிஷி கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்பு பாண்டிச்சேரி செல்லும்போது விபத்தில் சிக்கி தனது வலது கையை இழந்துள்ளார். அதன் பின்னர் தனக்கான மாற்று கைகள் குறித்து பல இடங்களில் தேடியும் கிடைக்காததால் ரிஷியே அவருக்கான கையை வடிவமைத்து அவற்றை பொருத்திக் கொள்ள ஏதுவாக செயற்கையான உருவாக்கத்தை கொடுத்துள்ளார். அதேபோல பார்வை matruthiranaligal பயன்படுத்தும் கேன் எனப்படும் வழிகாட்டி ஊன்றுகோலை ஒரு நிறுவனம் நவீனமயமாக்கியிருக்கிறது. அதில் உள்ள சென்சார்கள் எதிர்த்திசையில் உள்ள பொருட்களின் மீது அலைகளை வீசச் செய்து பயனாளருக்கு வைப்ரேஷன் மூலம் வழிகாட்டுகிறது.
இங்கே நம்ம matruthiranali மக்களுக்கு புதிய வகை ஒவ்வொன்றும் செயற்கை கால்கள், கைகள் மற்றும் நியூ மோஷன் பைக்குகள் இதெல்லாம் பார்க்கும்பொழுது எங்களுக்கும் நாங்களும் ஒரு டிஜிட்டல் இந்தியாவில் வாழுகிறோம் என்ற ஒரு நம்பிக்கை வந்தது. எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. இதன் மூலமாக எங்கள் அடுத்த கட்ட நகர்வுகளும் நாங்களும் செல்வதற்கு உறுதுணையாக இருக்கிறது. ஒவ்வொரு பொருளும் நாங்கள் எங்களுக்குன்னு வடிவமைக்கிறதை பார்க்கும்போது எங்களுக்கும் நாங்கள் அடுத்த கட்ட மேல் நோக்கி செல்வதற்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு புத்துணர்ச்சியாகவும் ஏற்படுகிறது.
பார்வை மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் வகையில் பெங்களூரைச் சேர்ந்த நிறுவனம் டெக்ஸ்ட் ஸ்கேனர் கேமரா மூலம் ஒரு மென்பொருளை பயன்படுத்தி அந்த உள்ளீடுகளை கேப்சர் செய்து தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி என 60 மொழிகளில் மொழிபெயர்த்து வாசிக்கின்றது. இது தமிழகத்தில் 32 மாவட்டங்களில் உள்ள நூலகங்களில் பயன்படுத்தப்பட இருப்பதாகவும் அந்நிறுவனத்தைச் சேர்ந்த ஷிவானி பிரீத்தி தெரிவித்தார். இதுபோல பார்வை மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் வகையில் எண்ணற்ற பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக சென்னை நந்தனம் கல்லூரியின் ஆங்கில பேராசிரியர் ரகுராமன் தெரிவித்தார்.
குறிப்பாக அதில் பார்வையற்றோருக்காக நான் பார்க்கும்போது நிறைய நவீன கருவிகள்லாம் இருப்பதாக பார்க்க முடிந்தது. ஒரு சென்சார் உள்ள ஒரு கண்ணாடிகள் அல்லது பிரெயில் சம்மந்தமான பிரெயில் ரீடர் டிவைஸ்லாம் இருக்குது. இது போல் டேக் நோட்னு போகிற அமைப்பில் நிறைய இந்த மாதிரி பார்வையற்றோருக்கு உதவக்கூடிய வெவ்வேறு விதமான புதிய சாதனங்களை பார்க்க முடியுது. இது இன்னும் நான் பார்க்கணும், இன்னும் நிறைய அனுபவங்கள் தேவைப்படுது. இதை முழுமையாக பார்த்துட்டு இது எங்களுடைய அனுபவத்தை நாங்கள் matruthiranaligal துறைக்கு நாங்கள் தெரிவிப்போம்.
அதேபோல அவசர காலங்களில் செவித்திறன் குறைபாடு உடைய பயனாளர்களுக்கு உதவும் விதமான கடிகாரம், சென்னை IIT Madras தயாரித்திருக்கும் பார்வையற்றவர்கள் படிக்க ஏதுவான 2D printer ஆகியவை எளிய முறையில் சிறந்த பயனை அளிக்கும் கருவிகளாக காணப்பட்டன. தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வந்திருந்த மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சிறப்பு திறன் கொண்டவர்கள் இந்த கண்காட்சியை கண்டு வியந்ததோடு தங்கள் கருத்துக்களையும் வழங்கிச் சென்றனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஹரிஹரனுடன் செய்தியாளர் நாகராஜன்.